ஏனாதி நாயனார்னு ஒரு பெரியவர் இருந்தார். ஏனாதி நாயனார்னு அவருக்கு ஒரு எதிரி இருந்தான், அதிசூரன்னு பேரு. தினமும் சண்டைக்கு போவான். யோ ஏனாதி சண்டைக்கு வா, சண்டைக்கு வாடா. என்னடா இவன் வடிவேல் மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் இவர் போய் ஓங்கி ஒரு அரை ஒரு சுத்திட்டு போயிடுவான். திரும்ப அடுத்த நாள் போய் நல்லா சாப்பிட்டுட்டு சண்டைக்கு வருவான். ஏனாதி சண்டைக்கு வா, நேற்று தான் அடி வாங்கினேன், அது போன மாதம். என்னடா இவன் அது இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையேன்னு ஏனாதி நாயனார் பார்த்தார். திரும்ப ஓங்கி அடிப்பார், ஓடி போயிடுவான். இப்படியே ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கிடையாது, பல வருஷமா டெய்லி சண்டைக்கு வருவான். இவனும் அடி இவன் அடி வாங்கிக்கிட்டே போவான். ஒரு நாள் அவனுக்கும் ஒரு சூழ்ச்சி வந்தது. சரி, இந்த ஏனாதி யாரு, இவருடைய ஹிஸ்டரி என்ன, வரலாறு என்ன? ஏனாதி திருநீர் பூசுகிற அடியார். எந்த சிவனடியார் வந்தாலும் திருநீர் பூசினாலும் தன் உயிரையே கொடுப்பார் என்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்டான். அவருடைய எப்படி விக்ரமாதித்தனுடைய உயிர் ஏழு கடல் கடந்து ஏழு மலை கடந்து அந்த கிளியில உயிர் இருந்ததோ, அந்த மாதிரி நாயன்மாருடைய உயிர் எங்க இருந்ததுன்னா அவங்க செய்யற தொண்டுல இருந்தது, கொள்கையில இருந்தது. இதை கண்டான் அதிசூரன் என்கிற மோசமானவன். பார்த்தான், நேர கடையில போய் சித்திரவ விபூதியை ஒரு எட்டனாவுக்கு வாங்கினான். எப்படி பூசணும்னு தெரியல. இந்த திடீர்னு சிவனடியாரா வந்தவங்க பார்த்தீங்கன்னா திருநீர் பூச தெரியும், கண்டுபிடிச்சிடலாம். அவங்கெல்லாம் பஞ்சத்துக்கு சாப்பாட்டுக்கு வர்ற சிவனடியார்னு பேர். சில பேர் நாலு நாளைக்கு தீட்சை வாங்குவான். எதுக்கு தீட்சை வாங்கினான்னு அவருக்கும் தெரியாது, கொடுத்தவருக்கும் தெரியாது. ஒரு ஆயிரம் ரூபாய் கட்ட சொன்னாங்க, குசு குசுன்னு காதில் மந்திரம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் மறந்து போச்சு. ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, என் குருநா சொல்ல மந்திரம் மறந்து போச்சுங்க, என்ன பண்ணுறது? திரும்பி அவட்டே போய் கேளு, சொல்ல மாட்டேங்கிறாருங்க. அப்போ போ, அப்போ தூங்கிட்டு இருந்தியா? உடனே கையில் ஒரு புஸ்தகம் கொடுத்துருவாங்க. அந்த புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பஞ்ச பஞ்சபாத்திரம் வாங்கி வச்சுக்கிட்டு, பஞ்சபாத்திரம்னா என்னன்னு தெரியாது, அஞ்சு பாத்திரமானு கேட்பான். பஞ்ச பத்திரம்னா இலை, பத்திரம்னா பத்திரம்னா என்ன? இலை. மடங்கள்ல பத்திர விபூதின்னு சொல்லுவாங்க, இலை விபூதின்னு. இந்த அஞ்சு பத்திரங்களை அந்த அந்த பாத்திரத்தில் போட்டு ஆவாகனம் பண்ணி அர்க்கையம் கூட்டுறதுனால பஞ்ச பத்திர பாணின்னு பேர். அது பஞ்சபாத்திரம் பஞ்சபாத்திரம்னு வந்துருச்சு. பஞ்சபத்திர அந்த பாத்திரம்னு பேர், பஞ்சபத்திர பாணின்னு பேர், உத்திரணின்னு பேர். அதை வச்சுக்கிட்டா சில பேர் கிண்டி வச்சிருப்பாங்க, மர கிண்டி வச்சிருப்பாங்க. அப்படி வச்சு அந்த தீர்த்தத்தை மொண்டு முனிவர்கள்லாம் வச்சிருப்பாங்க, கிண்டி கமண்டலம்னு பேர். சில பேர் அப்படி வச்சிருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி புஸ்தகத்தை பார்த்துட்டு படிப்பான். அடுப்பை ஏற்ற வேண்டும், பாத்திரத்தை வைக்க வேண்டும், எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட வேண்டும், கடுகு போட வேண்டும். இந்த குபீர் சமையல்னு இந்த பெண்கள்லாம் புக்கை வாங்கி படிப்பாங்க, முப்பது நாளில் சமையல் செய்வது எப்படின்னு. உப்மாவை செஞ்சு வீட்டுக்கார காலி பண்ணுறதுக்குன்னே, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்குன்னே தயார் பண்ணுறது. அந்த புக்கில் போட்டுருமா முப்பது நாள் சமையல், ஒரு தினமும் ரெசிபி.
அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த தீட்சை வாங்கினவன் என்ன பண்ணுவான், ஆ பதினாயிரத்தை ஊதி பூசணும், புக்கை வச்சுருவார். சிவ சிவா. அப்புறம் அடுத்தது பேர் மந்திரம், ஆ ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் தத்புருஷாய நம. இப்படியே ஒரு மூணு நாள் ஒழுங்காக பண்ணுவார் பாருங்க. நாலா நாள் யாரா இந்த புத்தகத்தை படிக்கிறத தூக்கி போடு, பைப்பை தர, விபூதியை குழச்சி உடம்பெல்லாம் பூசிவிட்டு. அதில் சில பேர் மடத்தில் பார்த்தீங்கன்னா குளிக்காமையே விபூதி பூசுவான். எங்கள் வாத்தியார் என்ன பண்ணுவார், டா இங்கே வா அப்படிம்பார். ஐயா அருணாக்குடியை காட்டுறா அப்படிம்பார். ஏன்னா குளிச்சா அருணாக்குடி ஈரமாக இருக்கும். எங்கள் வாத்தியார் எப்படி, அவங்க வாத்தியார் ஏமாத்துறவர்ல அவரு போட்டு முதலே வைப்பார். இவன் என்ன பண்ணுவான், மூஞ்சி கைகால் மட்டும் கைவிட்டு வந்துடுவான். அருணாக்குடி நினையாது, குளிச்சாதான் நினையும். அவ கண்டுபிடிச்சிருவார், ஏன் எங்களை அருணாக்குடி நினையல குளிச்சாடா. பாருங்க எப்படி டெக்னாலஜி பாருங்க. நம்ம இந்த அவங்கெல்லாம் பழந்துன்னு கொண்ட கொட்டை போட்டவங்க அந்த அந்த ஊருக்காரங்களாம். அப்போ எல்லாம் அவங்கள ஏமாற்றவே முடியாது. ஏன்னா அவங்களும் அப்படி தான் இருந்தவங்க. நம்ம படித்த ஸ்கூலில் அவங்க எச்சமாக இருந்தவங்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, விபூதியை வாங்கினா, விபூதியை வாங்கி எப்படி பூசணும்னு தெரியல. முகத்தை எல்லாம் விபூதி பூசிக்கிட்டான், நெத்தில பூசிக்கொண்டான், உடம்பெல்லாம் பூசிக்கொண்டான், ருத்ராட்ச மாலையை வாங்கி கழுத்துல அணிந்து கொண்டான். முகத்துல நேர கேடயத்தை, இந்த கத்திக்கு ஒன்று இருக்கும் கேடயம், ஒரு இட்லி கொப்புற மூடி மாதிரி இருக்கும் கேடயம். இந்த பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலைன்னு ஒரு வரலாறு உண்டு திருவிளையாடல் புராணத்தில். ஒரு குருநாதர் இருந்தார். அந்த காலத்துலலாம் வயசு வித்தியாசம் பார்க்காம கல்யாணம் பண்ணுவாங்க. வீட்டுக்காருக்கு வயசு ஐம்பது இருக்கும், சம்சாரம் வயசு இருபது இருக்கும். அந்த மாதிரி சில சில இதெல்லாம் உண்டு. இப்போவே அப்படி தான் நடக்குதுங்கிறீங்களா? அது வேற. ஆனால் அன்னைக்கு ஒரு கதை உண்டு. ஒரு குருநாதர் இருந்தார், அவருக்கு வயசு மூத்து விட்டது. அந்த அம்மா இளமையா இருந்தா சொக்கநாத பெருமான் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். ஒரு சிஷ்யன் வந்து சேர்ந்தா, சேர்ந்த உடனேயே குருநாதர் மனைவி மேல கண்ணு போச்சு. இந்த ஆளுக்கோ வயசு அறுபது, அந்த அம்மாவுக்கோ வயசு இருபது. எப்படி இந்த வாழ்க்கை, ஐயோயோ அப்படின்னு அந்த அம்மாவை போய் தட்டுறது, ஜாடையா பேசுறது, நீ நானும் ஓடி போயிடலாமாங்கிறது. அந்த அம்மா சிவசிவா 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 இப்படி பண்ணுறானே, அபச்சாரம் பண்ணுறானே. குரு பத்தினி, தாய்க்கு சமமானவனாச்சு. வீட்டுக்காரர் சொல்லவும் முடியாது, ஏன்னா வீட்டுக்கு சிஷியனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஒரு நாள் என்ன பண்றா, இந்த குருநாதர் உயிரோட இருந்தா தானையா பிரச்சனைன்னு சொல்லி குருநாதர்கிட்டயே சண்டைக்கு வர்றான். வா சண்டைக்கு வாடா. இதுதான் பழமொழி உண்டு அந்த காலத்துல, கத்து கொடுத்த வண்டியே குத்து உரச காமிக்கிறதுன்னு. நாளைக்கு மதுரை மைதானத்துல வந்து சண்டை போடுவா. இவர் கைகாலெல்லாம் உதறுது. யாருக்கு? நான் கத்து தானடா கொடுத்தேன், என்கிட்டயே சண்டைக்கு வரியேடா, நான் எப்படா உங்ககிட்ட சண்டைக்கு வர முடியும் அப்படின்னு அழுதார். நேரா போய் சொக்கநாத பெருமானிடத்திலே போய் விண்ணப்பம் செய்தார். அவன் சொன்னா, நீ சண்டைக்கு தோர்த்து விட்டால் உன் மனைவியை நான் இழுத்து கொண்டு செல்லுவேன். அடப்பாவி அடப்பாவி, இப்படி இருக்கிறியேப்பா, இது நியாயமா?
ஆலவாய் சொக்கனே, எனக்கு யாரும் கதி இல்லையான்னு அழுதார் இந்த குருநாதர். சுவாமி பார்த்தார், தன் குருநாதன் மாதிரியே சுவாமி வேஷம் போட்டுக்கிட்டு யாருமே கண்டுபிடிக்காத ஒரு வித்தையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாராம். கையில் ஒரு இட்லி கொப்பரையும், ஒரு இட்லி கொப்பரையை மூடுகிற மூடியையும், ஒரு சட்டுவம் என்கிற அந்த தேங்காய் சிரட்டையில ஒரு குச்சியை வைக்கிற அகப்பையை எடுத்துக்கிட்டு வந்தார் சண்டைக்கு. இவன் பார்த்தான், இந்த மாதிரி ஆயுதத்தை நான் பார்த்ததே கிடையாது, குருநாதா என்னை மன்னித்து விழுங்கன்னு காலில் வந்து விழுந்தான். ஏண்டா விழுகிற, எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்தீங்களே, இந்த இட்லி கொப்பரை வித்தையையும் இந்த அகப்ப வித்தையும் கற்றுத்தரவே இல்லையே, இதுதான்டா என் ஸ்பெஷல் அப்படின்னாராம். இப்ப சுவாமி என்ன பண்ணார், வந்த பொழுது அந்த இட்லி மூடியையும் அந்த அகப்பையும் தூக்கி வீசிவிட்டு கையிலே வாளை எடுத்தான். இதுதானே என்னுடைய மனைவியை தொட்ட கை என்று கையை வெட்டினான் சொக்கநாதன். இதுதானே என் மனைவியினுடைய கண்ணை பார்த்தது என்று கண்ணை குத்தினான் சொக்கநாதன். இதுதானே என்னுடைய மனைவியை பார்த்து வேசி என்று சொன்னது என்று அவனுடைய நாக்கை அறுத்தான் சொக்கநாதன். இதுதானே என் மனைவியை நினைத்தது என்று நெஞ்சிலே குத்தினான். அவன் அங்கத்தை எல்லாம் வெட்டி அறுத்தான். அங்கம் வெட்டிய லீலைன்னு இன்னமும் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்ல ஒரு திருவிளையாடல். இதெல்லாம் படிக்கணும் நம்ம. நாங்கள் அதெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. கல்கண்டு, விகடன், குங்குமம், அதைத்தான் படிக்கணும். சினிமா நடிகர் கதையெல்லாம் படித்து படித்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா, மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இன்றைக்கி நாடகத்தில் என்ன இப்படி ஓடி போச்சு, அப்படி இருந்துச்சு அப்படின்னு ஊர்கதையை பேசி உமியும் தவிடுமா போகிறோம்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த அதிசூரன் என்ன பண்ணா, அதிசூரன் நேரா வந்தான், ஒரு மரப்பலகையை வைத்துக்கொண்டு மூடிக்கொண்டே வந்தான். வந்தவர் முன்னே நின்றான். யார்? நம்முடைய ஏனாதி நாயனார் திருமுன்பு வந்து நின்றான். ஏனாதி சண்டைக்கு வா, சண்டைக்கு வா என்றான். ஏய், இன்னைக்கு வந்துட்டியாடா, உன்னை இன்னைக்கு ஒழிக்காம விட மாட்டேன் பார் அப்படின்னு பெரு பெரிய கையில இருக்கிற கத்தியை உருவினார் நம்முடைய ஏனாதி நாயனார். அப்படியே பக்கத்துல வந்தான். யாரு? இந்த ஐசூரன். முகத்தை மூடிக்கினே வந்தான். பக்கத்துல வந்த பொழுது தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டிருக்கிற அந்த கேடயத்தை சற்றே கீழே இறக்கினான். ஹா, கண்டபோதே கெட்டேன், கண்டபோதே கெட்டேன், அண்டர்பிரான் சீரடியார் இவராயினார். சேக்கிழார் எழுதுகிறார், பார்த்த மாத்திரத்திலேயே அவன் நெற்றியிலே திருநீர் இருந்தது. பார்த்த சொன்னார், கண்டபோதே கெட்டேன், அண்டர்பிரான் சீரடியார் இவராயினார், ஆதலால் அவர் தொழும் தன்மை ஆயினன்.
அதிசூரா, நேத்து வரைக்கும் நீ திருநீர் பூசல, ருத்ராட்சம் அணியவில்லை, இன்று அணிந்திருக்கிறாய், நீ சிவனடியார், இனிமேல் அடியார்க்கு அடியேன், உன்னுடைய ஏவல் கேட்பது என்னுடைய கடமை அப்படி என்று சொல்லி அவன் காலில் வந்து விழுந்தவர் நம்முடைய ஏனாதி நாயனார். வந்தவன் தன்கடன் முடித்து சென்றான். நீங்க இதை பார்க்கும் பொழுது நகைச்சுவையா தெரியும், என்னையா ஒரு திருநீருக்காக ஏன் உயிரை விடணுமா? இப்ப நாயன்மார்கள் வரலாறுலேயே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. இதுக்கு நேர்மாறு வரலாறு சத்தி நாயனார் வரலாறு, இதுக்கு நேர்மாறான வரலாறு எறிபத்த நாயனார் வரலாறு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் இப்படி ரொம்ப எதிர்ப்பான ஒரு சைவத்தொண்டு, ஒரு பக்கம் சாத்விகமான சைவத்தொண்டு. அப்ப ரெண்டு பக்கமுமே முரண்பாடு. அதைத்தான் சொல்லுகிறார், ஊனோடு உண்டல் நன்றென ஊனோடு உண்டல் தீதன ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான் என்று ஞானசம்பந்த பெருமான் திருவானைக்காவல சொல்லுகிறார். கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறி வைத்தது நியாயமா என்று